இன்றைய வழக்கு விசாரணையின் போது சாட்சிகள் நெறிப்படுத்தப்பட்டனர். சாட்சிகள் நெறிப்படுத்தலில் முதலாவது நேரிற்கண்ட சாட்சியாளரான நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் சாட்சியமளித்தார். சாட்சியினை அரசு தரப்பு சட்டத்தரணி நாகரத்னம் நிஷாந்தன் நெறிப்படுத்தினார். 2017ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி யாழ் நல்லூர் சந்தையில் யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதியாக பதவி வகித்த மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது நீதிபதியின் மெய் பாதுகாவலர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் மற்றைய பாதுகாவலர் காயமடைந்தார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற போது 2017ஆம் ஆண்டு புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கின் நீதிபதியாக விசாரணைகளை மேற்கொண்டு வந்திருந்தார். இந்த காலப்பகுதியிலேயே தன் மீது கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாக நீதிபதி மா இளஞ்செழியன் சாட்சியத்தின் போது தெரிவித்தார். இதன்போதே தனது மெய் பாதுகாவலர் எதிரி கூண்டில் நிற்கும் எதிரியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக சாட்சியாளரான மாவண்ணா இளஞ்செழியன் அடையாளம் காண்பித்தார். வழக்கின் இரண்டாவது சாட்சியாளரான துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த போலீஸ் மெய் பாதுகாவலரும் இன்று சாட்சியமளிக்க வருகை தந்தார். இரண்டாவது சாட்சியின் சாட்சியத்தை நாளை வரை ஒத்திவைத்து மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி DA Susaidasan உத்தரவிட்டார். இதற்கிணங்க இந்த வழக்கு நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.